வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. அமெரிக்க வீரரின் குரல்: குழியின் இருளில் எழுந்த புதிய நம்பிக்கை. 1917ஆம் ஆண்டிற்குள் முதல் உலகப் போரின் ஐரோப்பிய களங்கள் ஒரு முடிவற்ற நரகமாக மாறியிருந்தன. குழிப்போரில் சிக்கிய வீரர்கள் இரவெல்லாம் துப்பாக்கி ஒளியுடன் விழித்து கொண்டே இருந்தனர். நீர் நிறைந்த குழிகளில் பல மாதங்கள் மண்ணையே படுக்கையாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். எல்லோரின் மனதிலும் ஒரே கேள்வி: இந்த போர் எப்போது முடியும்? அந்த நேரத்தில்தான் அடர்ந்த இருளில் தூரத்திலிருந்து ஒரு ஒளிக்கீற்று தோன்றியது. அது புதிய ஆயுதம் அல்ல, புதிய திட்டம் அல்ல, புதிய மனிதர்கள். ஆம், அமெரிக்க வீரர்கள். அமெரிக்கா போரில் சேர்ந்தபின் 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் ஐரோப்பாவை நோக்கி கடல் கடந்து வந்தனர். ஆனால் அவர்கள் வருகை வெறும் எண்ணிக்கையாக இல்லை, அது ஒரு நம்பிக்கை, ஒரு உற்சாகம், ஒரு புதிய ஆற்றல். Dough Boys, அமெரிக்க வீரர்களின் உருவகம். அந்த காலத்தில் பிரான்சும் பிரிட்டனும் சோர்வின் எல்லையில் இருந்தனர். வருடக்கணக்கான தொடர்ந்து நடந்த போர்களால் மன உறுதி சிதைந்து போயிருந்தது. ஆனால் அமெரிக்க வீரர்கள் ஆயிரம் காற்றையும் உடைத்த நம்பிக்கையுடன், திடமான உடல் திறனுடன், தோளில் துப்பாக்கியை தொங்க வைத்துக் கொண்டு ஐரோப்பிய நிலத்தில் களம் இறங்கினர். அவர்களை மக்கள் பார்த்த தருணமே ஒரு புதிய உயிரோட்டம். பிரெஞ்சு மக்கள் நீண்ட கால துயரத்திலிருந்து திடீரென்று எழுந்தது போல அமெரிக்க வீரர்களை பார்த்து சாலைகளில் கைதட்டி மகிழ்ந்தார்கள். எங்கள் பிள்ளைகள் வந்துவிட்டார்கள் என்று சொல்லிய தருணங்களும் இருந்தன. அமெரிக்க வீரர்கள் ஒரு தனிச்சிறப்பு கொண்டவர்கள். அவர்கள் போருக்கு ஒழுக்கம் மட்டும் அல்ல, ஆர்வத்தையும் மற்றும் இளமையின் தன்னம்பிக்கையையும் கொண்டு வந்து சேர்த்தனர். போர்க்களத்தில் புதிய ஆற்றல். அமெரிக்காவின் மிகப்பெரிய தாக்கம் என்ன? சரியாகச் சொல்வதானால் போரின் நிலையை மாற்றிய புதிய சக்தி. ஜெர்மனிய படைகள் அந்த நேரத்தில் மேற்கு பகுதிகளில் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வந்தனர். மொத்த ஐரோப்பாவும் சோர்ந்து போயிருந்தது. அந்த சமயம் புதிய ஆர்வமுள்ள அமெரிக்க படைகள் போர்க்களத்தில் களம் இறங்கினர். ஒரு வீரன் தன் நினைவுகளில் சொன்ன வாசகம்: குழி இருளில் இருந்து நாங்கள் எழுந்தோம், ஆனால் எங்கள் பின்னால் அமெரிக்காவின் ஒளி வந்து சேர்ந்தது. இதனை எதிர்கொண்ட ஜெர்மனிய தளபதிகள், இந்த அளவு புதிய படைகளை நாம் சமாளிக்க முடியாது என்றே நினைத்தனர். அமெரிக்க வீரர்களின் முதல் பெரும் போர்க்களம் கேண்டிக்கினி. அமெரிக்க வீரர்கள் முதன் முதலாக பெரிய போரில் ஈடுபட்டது கேண்டிக்னி. அந்த போரில் அவர்கள் ஒரு புதிய வரலாறு எழுதினர். மிகுந்த வீரத்துடன் போர்க்களத்தில் போராடி பிரெஞ்சு மக்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்தனர். போரின் தழலில் இருந்த ஐரோப்பா அமெரிக்காவின் வருகையால் ஒரு புதிய மூச்சுக்காற்றை பெற்றது. அமெரிக்காவின் வருகை போரின் முடிவை ஊகித்த தருணம். 1918ஆம் ஆண்டிற்குள் அமெரிக்க வீரர்களின் வருகை பெருக பெருக ஜெர்மனியின் சக்தி சிதறத் தொடங்கியது. இது ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொன்னது: போர் முடிவுக்கு செல்வது நிச்சயம். முன்னால் இருளாக இருந்த குழிகள் இப்போது நம்பிக்கையின் ஒளியால் நிரம்பத் தொடங்கின. அமெரிக்க வீரர்கள் போர்க்களத்தில் கால் வைத்த தருணமே முதல் உலகப் போர் தனது இறுதி அத்தியாயத்திற்குள் நுழைந்தது. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்றுத் தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.